எல்லாருக்கும் வணக்கம். நம்ம குழந்தைகளோட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமானதுன்னு நமக்கு தெரியும். அதில் நாம் கவனம் வைக்கிறோமா? நம்ம கவனம் வைக்கிறதா நினச்சி சில இதில் கவனம் வைக்கிறோமே, அது சரியானது தானா அப்படிங்கிறத நம்ம ஆழ்ந்து ஒவ்வொரு முறையும் பரிசீலனை பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. இங்கே தடுப்பூசிகள் நிறைய பயன்பாட்டில் நீண்ட காலமாகவே இருந்துகிட்டு இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது போலியோ சொட்டு மருந்து. இந்த போலியோ சொட்டு மருந்தோட விளைவுகள் என்னவா இருக்குது, இதோட பலன் என்னவா இருக்குது அப்படிங்கிறதுக்காக சில ஆய்வுகள் செய்யப்பட்டிருக்குது. அந்த ஆய்வுகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க போகிறோம். டாக்டர் ஜேகேப் எம் புள்ளியேல் அப்படின்னு சொல்லக்கூடியவர், இவர் குழந்தைகள் நல மருத்துவர். இவரும் அவர் கூட இன்னும் மூன்று மருத்துவர்கள் சேர்ந்து All India Institute of Medical சயின்சஸில் இருக்கக்கூடிய மருத்துவர்களும் அதில் இருக்காங்க. இவங்க எல்லாருமா சேர்ந்து இன்டர்நேஷ்னல் ஜேர்னல் ஒன்றில் ஒரு ஆய்வு கட்டுரையை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. International Journal of Environmental Research and Public Health அப்படிங்கிற அந்த ஜேர்னலில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. எதன் அடிப்படையில் இந்த ஆய்வு கட்டுரையை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்க, இந்திய அரசாங்கத்தோட போலியோ சர்வலைன்ஸ் ப்ரோக்ராம் அப்படின்னு இருக்குது, போலியோ கண்காணிப்பு திட்டம் அப்படின்னு. அதில் போலியோ எப்படி கூடியிருக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த கண்காணிப்பு திட்டத்தில் கிடைக்கப்பட்ட தரவுகளை தகவல்களை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் இவங்க அந்த கட்டுரையை எழுதியிருக்காங்க. அந்த கட்டுரையில் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, எங்கெல்லாம் போலியோ சொட்டு மருந்து கொடுக்கப்பட்டுச்சோ கொடுக்கப்பட்ட இடங்கள் எல்லாம் நான் போலியோ அக்யூட் பிளாசிட் பேரலைசிஸ் அப்படிங்கிறது அதிகமாயிருக்கு அப்படிங்கிறாங்க. என்பிஏஎஃப்பி அப்படின்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. அப்போ நான் அக்யூட், நான் போலியோ அப்படின்னாக்க போலியோ அல்லாத, அக்யூட் அப்படின்னா தீவிரமான, பிளாசிட்னா தொலை தொலைன்னு இருக்கிறது, ஒரு உறுதித்தன்மை இல்லாமல் தொலை தொலைப்பாகவே இருக்கிறது. பேரலைசிஸ் அப்படின்னா நமக்கு தெரியும் பக்கவாதம். போலியோ அல்லாத தீவிரமான தொளத்தொளப்பான பக்கவாதம். அதாவது போலியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, காலெல்லாம் ஸ்ட்ரென்த்தாக உறுதியாகவே இருக்கும், ஆனால் சீம்பு போய் இருக்கும், எல்லாரும் மாதிரியும் செயல்பட முடியாது. ஆனால் அவங்க ஊனி ஊனி ஏதோ ஒரு கட்டத்தில் பைக் ஓட்ட முடியும், நடக்க முடியும், இதெல்லாம் கூட செய்வாங்க. நான் போலியோ அக்யூட் பிளாசிட் பேரலைசிஸ் இருக்கு இல்லையா, இது எப்படி இருக்கும் அப்படின்னாக்க ரொம்ப தொலை தொலைப்பாயிடும், இப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரப்பர் பேண்ட் பேண்ட் ரப்பர் மாதிரி ரொம்ப தொலை தொலைப்பாகவே இருக்கும். எந்த ஒரு உறுதித்தன்மையும் இருக்காது, அவங்களால ஊன முடியாது, நடக்க முடியாது, அவ்வளோ சிரமத்துக்கு உள்ளாவாங்க. அப்போ போலியோட இது கூடுதல் பாதிப்பா இது கருதப்படுது.
இப்படி இது யாருக்கு ஏற்படும் அப்படின்னாக்க பதினைந்து வயதுக்கு கீழே இருக்க குழந்தைகளுக்கு இது ஏற்படுது. இந்த பாதிப்பு எங்கெல்லாம் போலியோ சொட்டு மருந்து அதிகமாக போடப்பட்டதோ அங்க அதிகமா இருக்கிறதாகவும், எங்கெல்லாம் போலியோ சொட்டு மருந்து குறைவா போட்டிருக்காங்களோ அங்கெல்லாம் குறைவா இருக்கிறதாகவும் இவங்க பதிவு செய்யறாங்க. மேலும் போலியோ சொட்டு மருந்தை கூடுதலாக ஆக்கும் போது இந்த பிளாசிட் பேரலைசிஸ் அதிகமாகிறதாகவும், இதை குறைக்கும் போது அந்த பிளாசிட் பேரலைசிஸ் குறையிறதாகவும் இவங்க பதிவு செய்யறாங்க. ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இந்தியாவில் ஒரு கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. அதுதான் அந்த national surveillance polio surveillance programme. அந்த கணக்கெடுப்பின்படி என்ன தகவல் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னாக்க, இந்தியா முழுக்க ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் குழந்தைகள் அந்த நான் போலியோ அக்யூட் பிளாசிட் பேரலைசிஸ்னால பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க. இன்னும் ஒரு நான்கு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரம் குழந்தைகள் பாதிக்கப்படுறதுக்கான சாத்தியம் இருக்கு அப்படிங்கறத அதுல குறிப்பிடுறாங்க. அப்படின்னா இது போலியோவோட இன்னும் தீவிரமிக்க பாதிப்பா இருக்குது, ரொம்ப மோசமான பாதிப்பா இருக்குது இவங்க இப்படி சொல்றாங்க. இன்னொரு தகவலையும் இதுல நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியது. டாக்டர் புஷ்பா எம் பார்கவான்னு சொல்லி இவர் செல்லுலார் அண்ட் மாலிகுலர் பயாலஜிஸ்ட். இவர் மூலக்கூறு அறிவியல்ல மிக நிபுணத்துவம் பெற்ற இந்தியாவில் முன்னோடி நபர், ஃபாதர் ஆஃப் மாலிகுலர் பயாலஜின்னு சொல்லப்படக்கூடிய அளவுக்கு நிபுணத்துவம் பெற்றவர். இவர் தான் centre for cellular and molecular biology அப்படிங்கிற அந்த நிறுவனத்தை தொடங்குறாரு. அரசு நிறுவனத்துல இவர் தான் தலைமை பொறுப்பு ஏற்கிறாரு. இவருக்கு உயரிய விருதான பத்ம பூஷன் விருது அந்த துறையில வழங்கப்பட்டிருக்குது. இது இல்லாம நேஷனல் நாலேஜ் கமிஷன் அப்படின்னு சொல்லி மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது அமைக்கப்பட்ட அந்த நாலேஜ் கமிஷனோட சேர்மனா மன்மோகன் சிங்கும், அதோட துணை சேர்மனா துணைத் தலைவரா புஷ்பா எம் பார்கவாவும் இருக்காங்க. இந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபர். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, அந்த போலியோ சொட்டு மருந்து கொடுக்கப்பட்டதுனால இந்தியா முழுக்க போலியோ பாதிப்பு அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறத இவரும் பதிவு செய்யறாரு. இது எக்கனாமிக் அண்ட் பொலிட்டிக்கல் வீக்ல பல கட்டுரைகளா வெளிவந்திருக்குது அந்த ஜேர்னல்ல. அது அல்லாம சில பத்திரிகைகள்லையும் கட்டுரைகளா வெளியே வந்திருக்குது அவரோடது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, நான் நிறைய கூட்டங்கள்ல முக்கியமான அதிகாரிகள் கலந்து கொண்ட எல்லா கூட்டங்கள்லையும் என்னோட கருத்தை நான் தொடர்ச்சியா சொல்லியிருக்கேன். தொடர்ச்சியான அரசாங்கங்களும் அரசாங்கங்களுக்காக வேலை செஞ்ச செக்ரட்டரிஸும் ஜாயின்ட் செக்ரட்டரிஸும் அந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி இந்தியன் கவுன்சில் ஆஃப் மெடிக்கல் ரிசர்ச்ல இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி முக்கியமான பொறுப்புகள் இருக்கக்கூடிய யாருமே மக்களின் நலனுக்காக வேலை செய்யாம சில வெளிநாட்டு நிறுவனங்களின் ஆதாயத்துக்காக மட்டுமே வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு தன்னோட கருத்தை ஆழமா பதிவு செய்யறாரு. இன்னொரு ஆராய்ச்சியாளர் டாக்டர் ஜேக்கப் ஜான்னு சொல்லி, இப்ப நம்ம கோட் பண்றது எல்லாமே அலோபதி மருத்துவர்கள். இவர் செஞ்ச ஆய்வுல கிடைச்ச தகவல் என்னன்னா, நம்ம நான் போலியோ அக்யூட் பிளாசிட் பேரலைசிஸ் பத்தி தான் பார்த்தோம். போலியோவே ஒரு நானூறு பேருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பதிவு செய்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் ஆய்வு செய்கிறாரு. அவர் ஆய்வு செஞ்ச அந்த ஐந்து வருடத்துக்கு முற்பட்ட காலத்துல, ஐந்து வருடங்களுக்குள்ளாக நானூறு குழந்தைகள் போலியோனாலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பதிவு செய்கிறார். இவர் வெள்ளூர்ல இருக்கக்கூடிய வேலூர்ல இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜில் டாக்டரா பணிபுரியக்கூடியவர். இந்த தகவல் இப்படி இருக்குது. மக்கள் எல்லாரும் என்ன நம்புறாங்க அப்படின்னாக்கா, இந்த போலியோ சொட்டு மருந்து கண்டுபிடிச்சதுனால தானே போலியோ பாதிப்பு குறைஞ்சது, இது கண்டுபிடிக்கலனாக்கா போலியோ பாதிப்பு எப்படி குறைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒன்று முக்கியமாக கவனிக்கணும், இந்த போலியோ பாதிப்பை விட அக்யூட் பிளாசிஸ் பேரலைசிஸ்ங்கிற பாதிப்பு ரொம்ப கூடுதலான பாதிப்பா இப்போ உருவெடுத்து நிற்கிது. இதுல ரொம்பவே முடங்கி போயிடுறாங்க. சரி, அப்படியே இந்த போலியோ சொட்டு மருந்துனால இது குறைஞ்சிருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இந்தியாவில் போலியோனால பாதிக்கப்பட்ட குழந்தைகள் அப்படின்னு பார்த்தா அது முப்பத்தி எட்டாயிரமா இருக்குது எண்ணிக்கை. அதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பார்க்கும்போது பதினாயிரம் பதினான்காயிரம் குழந்தைகள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல பார்க்கும்போது நாலாயிரத்தி எழுநூறு பேர் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படின்னாக்க போலியோ சொட்டு மருந்து இந்தியா முழுக்க பரவலா எல்லாருக்கும் போடப்படுறது அந்த global polio eradication programme, polio ஒழி போலியோ ஒழிப்பு திட்டம் அப்படின்னு உலக சுகாதார நிறுவனத்தின் கீழே இந்தியா வேலை செஞ்ச அந்த ஆண்டுங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு தான். ஆனா அதுக்கு முன்னாடியே தொண்ணூத்தி நாலுலயே முப்பத்தி எட்டாயிரமா இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல முப்பத்தி எட்டாயிரமா இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணா குறைஞ்சிருச்சு. இப்படி குறைஞ்ச பிறகுதான் போலியோ எராடிகேஷன் ப்ரோக்ராம் வருது. அப்ப தானாவே இது குறைஞ்சு வந்திருக்குது. ஒண்ணுமே செய்யாம விட்டிருந்தாலும் இது ஒரு கட்டத்துல குறைஞ்சி போலியோவே இல்லாம ஆயிருக்கிறதுக்கான அந்த சாத்தியம் வாய்ப்புகள் இருந்திருக்கும். போலியோனால இன்னும் கூடுதல் பாதிப்புகள் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இதை தொடர்ச்சியா பல பேர் மேற்கோள் காட்டி பேசிக்கிட்டே இருக்காங்க, சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சில வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டிருக்குது உலகம் முழுக்க. ஆஹ் இதுல இழப்பீடு அப்படிங்கிறது வெளிநாடுகள்ல கொஞ்சம் வாங்குறாங்க. ஆனா இந்தியாவுல அப்படி ஒரு வழக்கை தொடுக்கிறதும் அதுல இழப்பீடு வாங்குறதும் மிக சிக்கலுக்குரிய விஷயமாவே இருக்குது. சாதாரணமா இந்த தடுப்பு மருந்துனாலதான், இந்த சொட்டு மருந்துனாலதான், தடுப்பூசினாலதான் அந்த பாதிப்பு வந்துச்சு அப்படின்னு நான் நிறுவனம் அப்படின்னாக்க இது சாதாரண வேலை இல்லை, ரொம்ப பெரிய சிரமத்துக்குரிய வேலை. அதை அவ்வளோ எளிதாக பண்ண முடியாது. அதை அப்படியும் பண்ணி ஒருத்தர் நிரூபணம் பண்ணியிருக்காரு. மத்திய பிரதேச மாநிலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் வருடம் தேவிலால் அப்படிங்கிற ஒரு பையனுக்கு, நான்கு வயது பையனுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுக்குறாங்க. சொட்டு மருந்து போட்டுட்டு எல்லாரும் போலவும் எல்லாரும் போலவும் இயல்பா ஆரோக்கியமா வீட்டுக்கு வந்துட்டாங்க. போலியோ சொட்டு மருந்து போட்டுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பையனுக்கு உடம்புல எந்த ஒரு தொந்தரவும் இல்லை, நல்ல ஆரோக்கியமான குழந்தை. வந்ததுக்கு பிறகு அடுத்த நாளே சொட்டு மருந்து போட்ட அடுத்த நாளே இரண்டு கால்களும் செயல் இல்லாம போயிடுச்சு. பக்கவாதத்தினால பாதிக்கப்பட்டுருச்சு, பேரலைசிஸ், போலியோனால பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு ஒன்று இவங்க அப்பா நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாரு. அப்படி வழக்கு ரொம்ப காலம் கடந்து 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 கடைசியில அது ஒரு இருபத்தி ரெண்டு வருடத்துக்கு அப்புறம்தான் அந்த வழக்குல மத்திய பிரதேஷ் உயர்நீதிமன்றத்தினால தீர்ப்பு வழங்கப்படுது. என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்க, போலியோ சொட்டு மருந்து போட்டதுனாலதான் அந்த பையனுக்கு போலியோ பாதிப்பு ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறது திட்டவட்டமா உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது அப்படிங்கிறது நீதிமன்றம் உறுதி செஞ்சுக்கிட்ட பிறகு அந்த பையனுக்கு இழப்பீடா இருபது லட்சம் ரூபாய் பிக்ஸ்டு டெபாசிட்ல போட்டு அதுல இருக்க இன்ட்ரெஸ்ட்டை வட்டியை மாசம் மாசம் அந்த பையனோட பராமரிப்புக்காக கொடுக்கணுங்கிறதையும், அது இல்லாம ஒரு பத்து லட்சம் ரூபாயை தொண்ணூறு நாட்களுக்குள்ள அந்த நிவாரணத் தொகையை கொடுக்கணும். ஒரே கட்டத்துல கொடுக்கிற நிவாரணத் தொகையை இன்னொரு பத்து லட்சத்தையும் கொடுக்கணும். அதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டுல இருந்து பன்னெண்டு சதவீதம் வருடாந்திர வட்டி போட்டு அதை கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இதை தேவிலாலோட அப்பா யாரு அப்படின்னாக்க அரசாங்கத்துல மிக முக்கியமான பொறுப்புல இருந்தாரு. அவருக்கு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் அதுல பாதிப்பை உறுதிப்படுத்தி அங்க ஒரு நிவாரணம் பெற முடிஞ்சிருக்குது. இப்படி உலகம் முழுக்க நிறைய நிவாரணம் இருக்குது அப்படின்னாக்க இது போலியோ சொட்டு மருந்துனால ஏற்பட்ட பாதிப்பு தான் அப்படிங்கிறது நமக்கு திட்டவட்டமா தெளிவா தெரியக்கூடியதா இருக்கு. இது நடப்பு. இது நீங்க தேடி உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறத கண்டடைய முடியும். தேடி கண்டறியறது நம்ம பொறுப்பு, நம்ம குழந்தைகள். அப்ப முடிவெடுக்கிற அந்த உரிமை நம்ம கையில தான் இருக்கு. அப்படிங்கிறதுனால முடிவை நாம் எடுக்கலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும், சுகாதாரத்தை பொறுத்த வரைக்கும், தடுப்பூசிகளை பொறுத்த வரைக்கும் இது தனிநபர் முடிவு தான், அரசாங்கம் கட்டாயப்படுத்துதல் கிடையாது அப்படிங்கிறத அரசாங்கம் தொடர்ச்சியா திட்டவட்டமா தீர்க்கமா நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கொரோனா தடுப்பூசி உட்பட எல்லா தடுப்பூசியும் எதுவும் கட்டாயமானது கிடையாது அப்படிங்கிறது அரசாங்கம் சொல்லுது. நாமும் முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். இது என்ன நடந்திருக்குங்கிறதான் சொல்லியிருக்கேன். நீங்க என்ன செய்யணுங்கிறத நான் சொல்லலை. முடிவு உங்க கையில. நல்லது, நன்றி.